தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் 100% 4 தொகுதிகளையும் உதயசூரியன் வெல்லக்கூடிய இரண்டாவது முதல் மாவட்டம் தலைவருடைய மாவட்டம் திருவாரூர் மாவட்டம், இரண்டாவது மாவட்டமாக நம்முடைய கரூர் மாவட்டம் அமையும். அதற்கு காரணம் உங்களுடைய அன்பு ஆசி. இந்த நேரத்தில் உங்களிடத்தில் என்னுடைய பாதத்தை தொட்டு, உங்களுடைய பாதங்களை தொட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தல் களத்தில் சில சூழ்ச்சியால் தேர்தல் களத்தில் நான் இல்லாமல் போனால்,
மாவட்டம் தானுங்க ஜெயித்த தொகுதிங்க, அதை மறந்துடாதீங்க.
இதுவும் தலைவர் மாவட்டம் தான், குளித்தலையில் தானே முத முத ஜெயிச்சாங்க. 2 மாவட்டமும் தலைவருடைய மாவட்டம் தான். அதனால இரண்டும் 100% வெல்லக்கூடிய மாவட்டம். நாடாளுமன்ற தேர்தலில் சில சூழ்ச்சியால் நான் தேர்தல் களத்தில் இல்லாமல் போனாலும் கூட 4 தொகுதிகளிலும் நம்முடைய நிர்வாகிகள் மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் இல்லத்திலும் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தங்களுடைய உயிரை கொடுத்து தேர்தல் களத்திலே பணியாற்றி ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரது பாதங்களிலும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தின் மூலம் நேற்று மத்தியானம் தான் முடிவு பண்ணோம், நாளைக்கு கூட்டம் நடத்தலாம் அப்படின்னு. நேற்று மதியம் சொல்லி இன்று மாலை கூட்டத்தில் வருகை தந்து பெருமையை சேர்த்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் பகுதி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் அண்ணன் மணிராஜன் சொன்னாரு, சில ரகசியங்கள்லாம் பேச முடியாதுன்னு. அதெல்லாம் அரங்கத்தில் நாம் சந்திக்கின்ற பொழுது என்னென்ன இருக்கிறது, எப்படி செய்ய போகிறோம், இன்னும் நாம் என்ன செய்ய போகிறோம், எப்படியெல்லாம் எதிராளிகள் சில நேரங்கள் சொன்னாங்க, இப்ப வேட்டி கீட்டிலாம் சொன்னாங்க, யாரை பத்தியும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, நம்ம தான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம், யாரை பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும், எதுக்கு கவலைப்படணும்? எதிர்கட்சியா இருந்தப்பவே 24 மணி நேரமும் நம்முடைய மாவட்ட கழகம் திறந்து மக்களுக்கு கொரோனா காலத்தில் உதவிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அன்னைக்கு எம்எல்ஏ ஆபீஸ் 6 மாசம் பூட்டியே கிடந்தது, யாரும் எம்எல்ஏ ஆபீஸ் பக்கமே போக முடியல. நான் இப்ப கூட ஒரு கருத்து சில பேர்த்திட்ட கேட்டேன், 4 வருஷம் ஆச்சு, 4 வருஷத்துல யாராவது கரூர் மாவட்டத்துல இல்ல கரூர் தொகுதியில போன காலங்கள்ல பதவியில இருந்தவங்க வீட்டுல போய் நான் படிக்கிறதுக்கு ஒரு 10,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்தேன், நான் காலேஜ் கட்டுறதுக்கு ஒரு 25,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்தேன், நான் ஹாஸ்பிட்டல்ல செலவுக்கு ஒரு 50,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்தேன், யாராவது ஒருத்தர் உங்க காதுல சொல்லியிருக்காங்களா? யாராவது ஒருத்தருக்கு எனக்கு எல்ஜிபி பெட்ரோல் பங்க்லாம் வேண்டாம், எனக்கு எல்ஜிபி பெட்ரோல் பங்க்லாம் வேண்டாம், சில பேர்த்துக்கு அதெல்லாம் வேணும், எனக்கு கரூர் மக்களுடைய அன்பும் பாசமும் போதும், வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு உழைப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன், என்னை வழிநடத்தக்கூடிய தலைவராக நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் பல்வேறு திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய வகையில் நாம் அனைவரும் இணைந்து 4 தொகுதிகளையும் வென்றெடுப்போம். அதில் கரூர் தொகுதி மகத்தான வாக்குகள் வித்தியாசத்தில் தலைவர் அறிவிக்கும் வேட்பாளரை மகத்தான வெற்றி பெற செய்வோம். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை BLA2 BLC அரங்கத்தில் சந்திப்போம். இன்னும் நிறைய பேசுவோம், இன்னும் நிறைய.